உணரவில்லை என்றால் என்ன தெரியுமா நடக்கும் நம்முடைய வாழ்க்கையில எது நமக்கு இலகுவாக இருக்குதோ அதை மட்டும் செய்யும் எந்த நன்மையை நான் செய்யும் போது எனக்கு இழப்பு ஏற்படுகிறதோ கஷ்டம் ஏற்படுகிறதோ சிரமம் ஏற்படுகிறதோ ஒன்று அந்த நன்மையை செய்வதற்கு நான் யோசிப்பேன் இல்லை என்றால் அந்த நன்மையை நான் செய்ய மாட்டேன் எப்ப அல்லாவ புரியா எல்லாம் சொல்லிட்டாங்க ரப்பு சொல்லிட்டா இதுக்கு பேர என்ன ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு கட்டளையும் அல்லாவுடைய வார்த்தை அல்லாவுடைய கட்டளை என்று ஒரு முஸ்லிம் உணர்ந்து விட்டால் அவன் வாழ்க்கை புரட்சியாக மாறிவிடும் போதனைகளையும் கேத்திருக்குறானுடைய வசனங்களின் மூலமாகவும் நபிக நாயகம் செல்லலாக வளைவு செல்லும் அன்னவர்களுடைய வழிகாட்டுதலின் மூலமாகவும் நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம் அந்த அறிதல் எப்படி இருக்கிறது என்றால் பல வகைகளில் பல விதங்களில் இந்த செய்திகளை இஸ்லாத்தினுடைய தகவல்களை தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் சூழல்களும் நமக்கு மத்தியிலே நிறைந்து காணப்படுகிறது ஒருவர் எழுத்து வடிவிலே மார்க்கத்தினுடைய செய்திகளை திருக்குறானுடைய வசனங்களை படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அதற்கான வாய்ப்புகளும் தொகுப்பாக கிடைக்கப்படுகிறது இல்லை ஓசை வடிவிலே ஒளி வடிவிலே அந்த வசனங்களையும் நவிமொழிகளையும் கேட்பதற்கு ஒரு ஆசைப்படுவாரே ஆனால் அதற்கான சூழலும் இன்றைக்கு இருக்கிறது அல்லது இந்த இரண்டையும் விட குரானுடைய வசனங்களையும் நவிமொழிகளையும் இணைத்து ஒரு படிப்பனை பெறக்கூடிய ஒரு உரையாக கேட்க வேண்டும் என்று ஒருவர் விரும்பினாலும் அதற்கான வாய்ப்புகளும் வசதிகளும் இன்றைக்கு நமக்கு மத்தியிலே நிறைந்திருக்கிறது இப்ப இதுல நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு பெரிய ஒரு சந்தேகம் ஒரு பெரிய ஒரு கேள்வி என்னவாக இருக்கிறது என்றால் இன்றைக்கு பல வகைகளில் பல விதங்களில் பல சூழல்களில் எந்த வசனங்களை எந்த நபிமொழிகளை எந்த வரலாற்று நிகழ்வுகளை நாம் பார்க்கின்றோமோ படிக்கின்றோமோ கேட்கின்றோமோ உணர்கிறோமோ இதே செய்திகளையும் இதே வசனங்களையும் இதே சம்பவங்களையும் தானே ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த மக்களுக்கும் சொல்லப்பட்டது அன்னைக்கு என்ன சொன்னானோ அதுதான் இன்னைக்கும் குரானா இருக்கு இல்ல பாய் அன்னைக்கு சொன்ன குரான் வேற இன்னைக்கு நீங்க வச்சிருக்க குரான் வேற ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்கு பாய் அப்படி எதுவும் இருக்கா அன்றைக்கு எது வகையோ அதுதான் இன்றைக்கும் வகி கேமத்து நாள் வர வரைக்கும் அதுதான் ஆனால் இந்த வசனங்களும் இந்த நபி மொழிகளும் இந்த வரலாற்று செய்திகளும் அவர்களுடைய வாழ்க்கையிலே செய்த மாற்றங்களை பார்க்கும் போது மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம் நம்முடைய வாழ்க்கையில தெரியுதா இல்லையா இதே வசனம் தாங்க இந்த வசனத்தை அவங்க கேட்ட பிறகு என்ன ஆகுதுன்னா வாழ்க்கை அப்படியே தலைகீழாக புரழுகிறது புரட்சி வெடிக்கிறது சமுதாயத்திலே பேரெழுச்சி வருகிறது இஸ்ராத்தின் மீது ஆர்வம் இஸ்ராத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற தாக்கம் அதே வசனம் அதே செய்தி அதே சம்பவம் இன்னும் சொல்ல போனால் அவர்களுக்கு சொல்லப்பட்ட சூழல்களை விட அவர்களை அறிந்து கொண்ட வாய்ப்புகளை விட இன்னும் தெளிவாக இன்னும் ஆழமாக புரிந்து கொள்ளக்கூடிய அன்றையினுடைய மார்க்கத்தின் அறிவை பெறக்கூடிய அல்லது வசனங்களுடைய செய்திகளை தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு எப்படி இருந்துச்சு இன்றைக்கு மாதிரி ஒரே தொகுப்பா குரான் இருந்துச்சு அன்னைக்கு இல்ல நபிகள் நாயகம் சல்லாலை செல்லும் மன்னர்களுடைய மரணத்திற்கு பிறகுதானே ஒரு புஸ்தகமாக ஒரு தொகுப்பாக எழுத்து வடிவில் குரான் தொகுக்கப்பட்டது நபிகளார் இறந்த பிறகு அப்ப நபிகளார் வாழ்கின்ற காலத்தில் பரவலாக யாரிடத்திலும் குரான் ஒரு தொகுப்பாக இல்லவே இல்லை அங்கங்க ஒன்னொன்னு ரெண்டு ரெண்டு வசனங்களை எழுதி வச்சுப்பாங்க அவங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப அவர்கள் தெரிந்து கொண்டதற்கேற்ப எழுதி வைத்துக் கொண்டார்கள் அவ்வளவுதான் சரி ஓசை வடிவில் எழுத்து வடிவில் இந்த நிலைமை ஓசை வடிவிலாவது எல்லோருக்கும் குரான் எல்லோரும் குரானை மனநம் செய்திருந்தார்களா அப்படியும் ஒரு நூற்று கணக்கான நபர்கள் குரானை செய்திருந்தார்கள் எழுத்து வடிவும் முழுமையா ஓசை வடிவிலும் முழுமையா இல்லை நபி மொழிகள் அது அப்ப தொகுக்கப்படவே இல்லையே பிற்காலத்தில் மரணத்திற்கு பின்பெல்லாம் நபி மொழி என்பது அப்ப செய்திகள் வந்து குறைவாக இருக்கிறது நல்லா ஒப்பிட்டு பாருங்க செய்திகள் குறைவாக இருக்கிறது தகவல்கள் குறைவாக இருக்கிறது ஆனால் செயல்கள் மிகப்பெரிய ஒரு தாக்கை அவர்களுக்கு ஏற்படுத்துகிறது ஆதாரங்கள் அள்ளி போடக்கூடிய அளவுக்கு ஆதாரங்கள் இருக்கிறது ஆனால் செயல்கள் குறைந்திருக்கிறது கூட சொல்ல முடியாது இல்லை என்று சொல்லலாம் அந்த அளவுக்கு நிலைமை இருக்கிறது என்ன காரணம் என்ன பிரச்சனை இப்படிப்பட்ட ஒரு சூழல் நமக்கும் அவர்களுக்கு மத்தியில் இப்பேற்பட்ட ஒரு சூழல் ஏற்படுகிறது என்பதை பல காரணங்களை கொண்டு நம்மால் உணர முடிகிறது இதெல்லாம் ஒரு இருக்கலாம் இருக்கலாம் இந்த காரணத்தின் என்று பல காரணங்களை நம்மால் எடுத்து வைக்க முடியும் அதில் மிக பிரதானமான அடிப்படையான மிக முக்கியமான ஒரு காரணம் என்னன்னு சொன்னா அவர்கள் சொன்ன செய்தியை விட நல்லா கவனிங்க அவர்கள் சொன்ன செய்தியை விட அந்த செய்தியை சொன்னவன் யார் என்பதை மிக ஆழமாக மிக தெளிவாக மிக உறுதியாக நம்பினார்கள் செய்தி மேட்டரில் செய்தியை சொன்னவன் யார் அல்லாஹ் என்றால் யார் அவன் எப்படிப்பட்டவன் அவன் எத்தனை பெரும் அதிகாரத்திற்குரியவன் அவனுடைய ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி அவன் எத்தனை பெரும் தன்மைகளை பொறுத்தவன் அவன் எத்தனை பெரும் வல்லமைகளை படைத்தவன் என்று அல்லாஹ் என்றால் யார் என்பதை நூற்றுக்கு இருநூறு சதவீதம் ஆழமாக உறுதியாக தெளிவாக நம்பினார்கள் இன்றைக்கு நம்பி இருக்கிறோம் ஆனால் இறைவனை எப்படி முழுமையாக சரியாக ஆழமாக உணர வேண்டுமோ அந்த விஷயத்திலே நாம் கோட்டை விட்டுக் கொண்டிருக்கிறோம் சகோதரர்களே அதுதான் உண்மை அதை ஒரு முஸ்லீம் அதை ஒரு மூமின் ஆழமாக புரிஞ்சுக்கிட்டான் வைங்க குரானுடைய வார்த்தைகள் தொகுப்பு தொகுப்பாக சொல்ல வேண்டிய அவசியம் அல்ல ஒரு வார்த்தை சொன்னால் போதும் அவனுடைய உள்ளத்தை அதை ஆட்டம் காண வைத்து விடும் நீங்க சகாபாக்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதமான ஒரு சம்பவங்க இந்த வசனம் நம்மளும் இந்த வசனத்தை தொழுகையில் அதிகமாக ஓதுகிறோம் ஓத சொல்லி கேட்கிறோம் ஆனால் இந்த வசனம் அவர்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்திய ஒரு தலைகீழ் மாற்றம் இருக்கு பாருங்க மகானல்லா நீங்க தனிமையில் அந்த சம்பவத்தை எடுத்து பாருங்க படித்து பாருங்க ஆச்சரியத்து உச்சிக்கே போயிடுவீங்க அல்லாஹ் உறகுலாலுமே தன்னுடைய திருமறையிலே சுவதில் பக்ராவுடைய இருநூத்தி எண்பத்தி நாலாவது வசனம் இறைவன் சொல்லுகிறான் லில்லாஹி மாஃபி சமாவாதி வமாஃபில் அருன் வானங்களிலும் பூமியிலும் உள்ளது அல்லாஹுக்கு சொந்தமானது வயின் துபுது மாஃபி அன்ஃபூசிக்கும் அவ் துஃப்ஃபுஹு யூஹாசிமுக்கும் மிகில்லா உங்களுடைய உள்ளங்களில் நீங்கள் எதையேனும் வெளிப்படுத்தினால் உள்ள திரோனை நினச்சி அதை வெளிப்படுத்தினாலோ அல்லது உள்ளத்திலே ஒன்றை நீங்கள் தவறாக எண்ணி வைத்திருந்தாலோ இறைவன் உங்களை விசாரிப்பான் பத்தி வைத்திருந்தாலும் செயல் செய்யும் போது நமக்கு உள்ளத்துல ஒரு எண்ணம் வரும் ஆனா சொல்ல மாட்டோம் மனசுல இருக்கும் அப்படியே கடந்து போயிருவோம் அல்ல சொல்றான் உன் உள்ளத்திலே வரக்கூடிய எண்ணங்களையும் நான் விசாரிப்பேன் வசனம் இறங்குகிறது சஹாபாக்கள் நபிகளார் நபிகளார் முன்பு மண்டிட்டு அமர்ந்து அல்லாவின் தூதரே அல்லா இப்படி ஒரு வசனத்தை சொல்றானே இறைவன் எங்களை சொன்னால் நாங்கள் தொழுது விட்டோம் எங்களை நோன்பு நோக்க சொன்னால் நாங்கள் நோன்பு நோற்று விட்டோம் அறப்போர்களிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று இறைவன் கட்டளையிட்டால் நாங்கள் கலந்து கொண்டு விட்டோம் ஆனால் எங்களுடைய உள்ளங்களிலே கெட்ட எண்ணங்கள் வரக்கூடாது தவறான எண்ணங்கள் வரக்கூடாது என்று இறைவன் சொல்லி இருக்கிறானே இது எங்களால் எப்படி செய்ய முடியும் அல்லாவின் தூதரே நாங்கள் எவ்வளவுதான் முயற்சித்தாலும் அதை எங்களால் கட்டுப்படுத்த முடியாது உண்மைதான யதார்த்தமா யோசிச்சு பார்த்தா இவங்க சொல்ற பாயிண்ட் வேலிடான பாயிண்ட் ஏன்னா தொழுவுறது நம்ம கண்ட்ரோல்ல இருக்குது

வேதம் வழங்கப்பட்ட கிறிஸ்துவர்கள் இருக்கிறார்களே அவர்கள் சொன்னதை போல நீங்கள் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களோ என்ன நாங்கள் மாறு செய்வோம் என்று அவர்கள் சொன்னார்கள் நீங்கள் அப்படி சொல்ல போகிறீர்களோ கேட்டோம் கட்டுப்பட்டோம் என்று சொல்லுங்கள் உங்களால் முடியுமோ முடியாதோ நாங்கள் கேட்டுட்டோம் கெட்டுப்படுறோம் எங்களால முடிந்த அளவுக்கு நாங்கள் அடக்கி கொள்ள முயற்சி செய்கிறோம் இறைவா எங்களுக்கு உதவி செய் இறைவா என்று அல்லாவிடத்தில் நீங்கள் சரணாகதி அடையுங்கள் கேட்டோம் கட்டுப்பட்டோம் என்று சொல்லுங்கள் கேட்டோம் கட்டுப்பட்டோம் என்று சொல்லுங்கள் சகாபாக்கள் அப்படியே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க கேட்டோம் கட்டுப்பட்டோம் கேட்டோம் அப்படியே சொல்ல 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 அவருடைய உள்ளங்களிலே ஒரு அமைதி ஏற்பட்டு கேட்டோம் கட்டுப்பட்டோம் இறைவா உனக்கு நாங்கள் அடிபணிகிறோம் எங்களுக்கு உதவி செய் இறைவா எங்களுடைய பாவங்களை மண்ணி இறைவா என்ற அந்த ஒரு மனநிலைக்கு அவர்கள் போகக்கூடிய நேரத்தில் அளவற்ற அருளாளன் நிகரில்ல அன்பாளன் அடுத்து இறைவன் வசனத்தை இறக்கிறான் எந்த ஆத்மாவையும் அதனுடைய சக்திக்குமே நான் சோதிக்க மாட்டேன் அது எந்த நன்மையை செய்ததோ அதற்கான கூலி அதற்கு கிடைக்கும் அது என்ன தீமை செய்ததோ அதற்கான கூலியும் அதற்கு தான் வந்து சேரும் என்ற வசனத்தை இறக்கி ஆரம்பத்தில் நான் சொன்னேன் உள்ளத்துல வரக்கூடிய கெட்ட எண்ணத்தை விசாரிப்பேன்னு சொன்னேன் ஆனால் இப்போது நான் அதை மாற்றுகிறேன் உங்களுடைய சக்திக்கு மீறி உங்களை நான் சோதிக்க மாட்டேன் தப்பான என்ன வந்த பிரச்சனை இல்லை அதை அதை செஞ்சிடாதீங்க என்று அல்லாஹூர்புலாலுமின் அடுத்து அந்த வசனத்தை தளர்த்தக்கூடிய ஒரு நிகழ்வு சுகான ஒரு வசனம் தாங்க இந்த வசனத்தை நம்மளும் படிக்கிறோம் இதே வசனம் தான் ஆடுறாங்க அப்படின்னு நடுங்கிறாங்க ஏன் வசனம் மேட்டர் கிடையாது நல்ல கவனிங்க திருக்குறானுடைய வசனம் வார்த்தை விஷயம் அல்ல அதை சொன்னவன் யார் அல்லாஹ் அல்லாஹ் சொல்கிறான் என்று வரும்போது அதை அல்லாஹுவை பற்றி நினைத்து அல்லாஹுவை புரிந்து அல்லாஹுவை உணர்ந்து அந்த கட்டளைகளை வந்து அத்தனை பெரும் மதிப்பு மிக்கதாக அவர்கள் அணுகினார்கள் அதுதான் அவனுடைய வாழ்க்கையிலே மாற்றங்களும் தாக்கங்களும் புரட்சிகளும் ஏற்பட்டதற்கு அடிப்படை காரணம் அல்லாஹ் என்றால் யார் என்பதை ஒரு முஸ்லீம் ஒரு மூமின் உணரவில்லை என்றால் என்ன தெரியுமா நடக்கும் நம்முடைய வாழ்க்கையில எது நமக்கு இலகுவாக இருக்குதோ அதை மட்டும் செய்வோம் தொழுகை உதாரணத்துக்கு தொழுகைங்க எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை தொழுகுறதுனால எனக்கு எந்த இழப்பும் இல்லை எந்த நஷ்டமும் இல்லையா அதுல எந்த பிரச்சனை வராது அது பாட்டு போய்கிட்டே இருக்கும் எனக்கு எந்த இழப்பும் இல்லையா நஷ்டம் இல்லையா அது பாட்டு போய்கிட்டே இருக்கும் எந்த நன்மையை நான் செய்யும் போது எனக்கு இழப்பு ஏற்படுகிறதோ கஷ்டம் ஏற்படுகிறதோ சிரமம் ஏற்படுகிறதோ ஒன்று அந்த நன்மையை செய்வதற்கு நான் யோசிப்பேன் இல்லை என்றால் அந்த நன்மையை நான் செய்ய மாட்டேன் எப்ப அல்லாவ புரியாட்டி நான் சொன்னது யாரு இது எனக்கு கஷ்டமா இருக்குதோ பாரமா இருக்குதோ சிரமமா இருக்குதோ சொன்னது யாரு ரப்பாச்சே இறைவனாச்சே இதற்காக அல்ல கேள்வி கேட்பானே என்று அல்லாஹுவை பற்றி நான் புரியவில்லை என்றால் எனக்கு எது இலகுவாக இருக்கிறதோ அதை நான் செய்வேன் எனக்கு எது சிரமமாக இருக்குதோ அதை செய்ய மாட்டேன் தொழுகிறதுல எனக்கு சிரமம் இல்ல நோம்பு வைக்கிறது எனக்கு சிரமம் இல்ல அதுல எந்த பாதிப்பு வராது தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும் எதுல எனக்கு சிரமமா இருக்குது காச குடு சம்பாதிச்ச காசுல தர்மம் கூடு அல்லு கூடு ஏழைகளுக்கு கொடு வறியவர்களுக்கு கொடு அண்டை வீட்டாரர்கள் கொடு சகோதாரர்கள் கொடு எல்லாத்துக்கும் எடுத்து கொடு இவன் நினைப்பா என்ன எல்லாத்துக்கும் எடுத்து கொடு எனக்கு வேணும்ல அவனுக்கு கொடு இவனுக்கு கொடு கொடு கொடுல்ல எனக்கு வேணும்ல இப்ப என்ன பண்றது கொடுக்கவும் வேணும் எனக்கும் வேணும் என்ன பண்ணலாம் இந்த பத்து ரூபா வச்சுக்க இந்த ஐம்பது ரூபா வச்சுக்க நூறுரூவா வச்சுக்க நீ கொடுப்பா நான் அவனுக்கு தரேன் காசை கொடு கொடுத்தால் உடைய பொருளாதாரம் குறையும் நீ நினைக்கிறியா கவலைப்படாத அதை நான் வளர்க்கிறேன் அல்லாஹ் சொல்றான் நீ கொடு உன்னுடைய பொருளாதாரத்தை நான் வளர்க்கிறேன் அதிகப்படுத்துறேன் உனக்கு அதுல பறக்க செய்கிற விசாலத்தை தரேன் சரிதான் இப்ப இப்ப வேணாம் இது என்ன அல்ல அவ தெரியல சொன்னது ரப்பாச்சேங்க நீ சொன்ன பிறகு எனக்கு என்ன இந்த பிடிப்போ அது எந்த இல்லை

அல்லாஹவை பற்றி புரியும் போது தான் வரும் நீங்க நல்ல இந்த விஷயத்தை இப்படியே நீங்க ஒப்பிட்டு பாருங்க சஹா என்ன செய்யறாங்க அல்லாஹ்வுடைய பாதையில கொண்டு வந்து கொட்டுறாங்க இவ்வளவுதான் என்கிட்ட இருக்கிற மொத்த உணவே இவ்வளவுதான் இந்தாங்க அல்லாஹ்வின் தூதர் என்னுடைய மொத்த சொத்தே இதுதான் இந்தாங்க அல்லாஹ்வின் தூதரே உங்களுக்கு விரும்பியதிலிருந்து நீங்கள் செலவு செய்யாத வரை நீங்கள் நன்மையை பெற முடியாது என்று வசனம் இறங்க உடனே ஒரு நபித்தோழர் வந்து அல்லாவின் தூதரே பயிர் வாங்குற தோட்டத்தை தான் நான் விரும்புறேன் அதை தயவு செய்து என்கிட்ட எடுத்துக்கிறீங்களா இதெல்லாம் என்ன நான் கேட்க இதெல்லாம் எப்படி சொன்னாங்க இந்த வரலாறுலாம் நம்ம கேட்குறோம் இல்லைங்க கேட்குறோம் அதை யோசிக்கிறோம் அதற்காக கண்ணீர் விடுகிறோம் அது தனி சப்ஜெக்ட் ஓகே அது மாதிரி ஏன் நம்மளால செய்ய முடியல அவர்கள் புரிந்தார்கள் சொன்னது ரப்பு அல்லா சொல்லிட்டு அதுக்கு மேலே எதுக்கு கொடுக்கிறாங்க போர்க்களத்திலே உயிரை கொடுக்க வேண்டும் என்று இறைவன் சொன்னால் கொடுக்கிறார்கள் என்ன விஷயம்னா சொன்ன செய்தி அங்கே கவனிப்பல்ல சொன்னது யார் இறைவன் ரப்பு ரஹ்மான் அதை நாம் ஆழமாக புரிய வேண்டும் அதை உணர வேண்டும் இறைவன் யார் அல்லாஹ் என்றால் யார் என்பதை அதிகம் அறிய வேண்டும் இன்னொரு ஒரு அற்புதமான அப்படி அப்படி அறியாவிட்டால் நம்முடைய வாழ்க்கை எப்படி தெரியுமா போகும் அல்லாஹ் நம்மளை காப்பாற்றணும் நம்முடைய வாழ்க்கை இறைவன் யார் என்பதை அல்லா என்றால் யார் என்பதை உணராவிட்டால் என்னுடைய வாழ்க்கை எங்கே எப்படி போய் முடியும் என்பதற்கு திருமறை குரானில் ஒரு அற்புதமான ஒரு வசனம் ஒரு சம்பவம் அந்த சம்பவத்திலே முஸ்லிம்களும் இருக்கிறார்கள் முனாஃபிக்களும் இருக்கிறாங்க நல்லா கவனிங்க முஸ்லிம்களும் இருக்கிறாங்க முனாஃபிகின்கள் நயவஞ்சகரில் இருக்கிறாங்க அந்த சம்பவத்தை முனாஃபிகின்கள் எப்படி பார்த்தார்கள் முஸ்லிம்கள் எப்படி பார்த்தார்கள் என்பதை அல்லாஹ் உரகுல அலமின் தன்னுடைய திருமறையிலே ஒரு அற்புதமான ஒரு வசனத்திலே இறைவன் நமக்கு சொல்லி காட்டுகிறார் சுத்லா அஹுசாப் முப்பத்தி மூன்றாவது அத்தியாயத்தினுடைய பனிரெண்டாவது வசனம் ஒயிற்ய கூனுள் முனாஃபிகூன் நயவஞ்சகர்கள் சொன்னார்கள் எப்போது சொன்னார்கள் அஹ்சாப் என்கிற ஒரு யுத்தம் நடைபெறுகிறது முஸ்லிம்களை அழிக்க வேண்டும் முஸ்லிம்களை ஒழிக்க வேண்டும் நபிகளாரை கொல்ல வேண்டும் என்பதற்காக ஒட்டுமொத்த எதிரிகள் எல்லாரும் யூதர்கள் முஸ்லிம்கள் முஸ்லிம்களை அழிக்க என்று ஒட்டுமொத்த படையும் ஒன்று திரண்டு எப்படியாவது நபிகளாரை கொல்ல வேண்டும் இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் முஸ்லிம்களை வேறொருக்க வேண்டும் என்று கூடி விட்டார்கள் குழுமி விட்டார்கள் கூட்டமாக திரண்டு விட்டார்கள் அவர்களை எதிர்த்து நின்று தாக்குவதற்கான ஆயுதமோ பலமோ ஆற்றலோ முஸ்லிம்களுக்கு இல்லாத சூழ்நிலையிலே அந்த கூட்டத்தார் வருகிறார்கள் என்ற தகவல் கேட்டவுடனே முனாஃபிக்கின்கள் சொன்னார்கள் இது எக்கூழுல் முனாஃபிக்கூன் முனாஃபிக்கின்கள் சொன்னார்கள் வல்லது இன ஃபி மரல் எவர்களுடைய உள்ளத்திலே நோய் இருக்கிறதோ அவர்கள் சொன்னார்கள் மாவாதனல்லாஹ் ஒரு அசுலகு இல்லாஹ் ரூரா அல்லாஹும் அவனுடைய தூதரும் ஏமாற்றத்தையே நமக்கு வாக்களித்து விட்டார்கள் அல்லாஹ் சொன்னா தூதர் சொன்னாங்க என்று போர்க்களத்துக்கு நீங்க வந்துட்டீங்களே உங்களுக்கு ஏமாற்றம் உங்களுக்கு நஷ்டம் தான் உங்களுக்கு அழிவு தான் நீங்க அழிய போறீங்க இவ்வளவு பெரிய கூட்டத்தை நீங்க எப்படி சமாளிக்க முடியும் இவ்வளவு பெரிய கூட்டத்தை நீங்க எப்படி எதிர்த்து நிற்க முடியும் அல்லாவுடைய பேச்சை அல்லாஹ்வின் தூதர் பேச்சை கேட்டு வந்தீங்களே உங்கள் அனைவருக்கும் அழிவுதான் ஏற்பட போகிறது முனாஃபிகளும் உள்ளத்திலே நோய் உடையவர்களும் இந்த வார்த்தையை சொன்னார்கள் போர்க்களத்துக்கு வந்தாச்சு கடந்த காலகட்டத்தில் பல போர்க்களத்தில் இஸ்லாமிய படை ஜெயித்திருக்கிறது கனிமத்து பொருட்களை பெற்றிருக்கிறது யுத்த களங்களிலே வெற்றி வாகையை சூடி இருக்கிறது அதையெல்லாம் கேட்டு இந்த யுத்தத்திலையும் நம்ம ஜெயிச்சிடலாம் நிறைய கனிமத்து பொருள் நமக்கு கிடைக்கும் என்று ஆசைப்பட்டு இந்த யுத்த களத்துக்கு வந்தீங்களே பார்த்தீங்களா எவ்வளவு பெரிய கூட்டம் வருகிறார்கள் உங்கள் கதை முடிக்கப்பட்டது இனியும் வளர இந்த உலகத்துல வாழவே முடியாது என்று முனாஃபிகின்கள் அந்த கூட்டத்தை பார்த்து கதறுகிறார்கள் பதறுகிறார்கள் கத்தி ஊரை கூட்டுகிறார்கள் இப்போ அல்ல என்ன செய்யறான் இது முனாஃபிகின்களுடைய வார்த்தையா இங்க மூமின்களுடைய வார்த்தையை சொல்றான் யுத்த காலத்துல வந்தாச்சுங்க எதிரிகள் வந்துட்டாங்க இவர்கள் நினைத்ததை விட பல மடங்கு எதிரிகள் ஆயுத பலத்தோட ஆண்பலத்தோடு வந்து நிற்கிறார்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் மரணத்தினுடைய வருகையை அப்படியே வாசலிலே கண் கொண்டு பார்க்கிறான் மரணம் வருவதென்று கண்ணுக்கு முன்னாடி தெரியுது அவனுக்கு அந்த நேரத்தில் ஈமான் கொண்டவர்கள் சொன்ன வார்த்தை இருக்கிறதே ஒளம் அல் மும்மி நூடல் இந்த பெரும் கொண்ட பேர் படையை பெரும் கூட்டத்தை மூமீன்கள் கண்டபோது அவர்கள் சொன்னார்கள் காலு ஹாதா மா வாதனம் ஒரு அசூலுகு ஒசகல்லாஹுலுகு இதைத்தான் அல்லாஹ் அவருடைய தூதரும் எங்களுக்கு வாக்களித்தார்கள் அல்லாஹ் அவருடைய தூதரும் உண்மையை சொல்லி விட்டார்கள் இதுதான் அல்லாஹும் அல்லாஹவுடைய தூதரும் இதைத்தான் எங்களுக்கு சொன்னார்கள் பெரும் கொண்ட என்றார்கள் அவர்களோடு மோதி எங்களுடைய உயிரை அல்லாவுடைய பாதையில் நாங்கள் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள் கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் இறைவனுடைய வார்த்தையை மேம்படுத்த நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொன்னார்களே தஸ்லீமா அப்படியே அவர்களுடைய ஈமான் அதிகரித்தது அவர்களுடைய நம்பிக்கை அதிகரித்தது அவர்களுடைய கட்டுப்படுதல் அதிகரித்தது என்று அல்லாஹூ ரபுல் அலமின் மூமின்களுடைய பார்வையை சொல்றான் இது எப்படி நடந்துச்சு போருக்கு வாங்க என்று அல்லாவுடைய தூதரவங்க அழைப்பு வருகிறார்கள் மூமின்களும் வருகிறார்கள் ஆனால் மூமீன்கள் சொல்கிறார்கள் அல்லாவுடைய தூதரும் வாக்களித்ததை நாங்கள் கண்டுவிட்டோம் இதுதான் உண்மை இதுதான் சத்தியம் என்றார்கள் முனாஃபிகின்கள் பதர்ரா கதர்ரா நம்ம ஏமாந்துட்டோம் நாம மோசம் போயிட்டோம் நாம அழிய போறோம் எங்க பிரச்சனை அந்த வந்த அழைப்பை முஸ்லிம்கள் மூமீன்கள் இறைவனுடைய வார்த்தை என்று பார்த்தார்கள் அல்லாஹ் சொல்லிட்டாங்க ரப்பு சொல்லிட்டா இதுக்கு பேரு என்ன ஒரு முஸ்லீம் எப்படி புரிஞ்சுக்கிட்டான் வைங்கள அவன் வாழ்க்கை அப்படி மாறிடுங்க ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு கட்டளையும் அல்லாவுடைய வார்த்தை அல்லாவுடைய கட்டளை என்று ஒரு முஸ்லீம் உணர்ந்து விட்டால் அவன் வாழ்க்கை புரட்சியாக மாறிவிடும் பேர் எழுச்சியாக மாறிவிடும் ஒரு முஸ்லீம் அல்லாஹுவை பற்றி எந்த அளவுக்கு அறிந்து கொள்கிறானோ எந்த அளவுக்கு இறைவனுடைய தன்மைகளை தெரிந்து கொள்கிறானோ இறைவனை நெருங்க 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 அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் உபதேசம் எல்லாம் அவனுக்கு தேவையில்லைங்க அல்லாவுடைய வல்லமையை இறைவனுடைய அதிகாரத்தை இறைவனுடைய ஆற்றலை ஒரு முஸ்லீம் தன்னுடைய உள்ளத்திலே ஆழமாக உருப்போட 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 அல்லாஹ் அவனையும் அவனுடைய உள்ளத்தையும் எப்படி மாற்றுவான் தெரியுமா இறைவன் தன்னுடைய திருமலை சொல்லி காட்டுகிறான் இன்னமல் முக்மினு நல்லதீன இதா குழு ஈமான் கொண்டவர்கள் யார் தெரியுமா அல்லாஹ் என்று சொல்லப்பட்டால் அல்லாஹ் அல்லாஹ் என்று என்று சொல்லப்பட்டால் சொல்லப்பட்டால் அவருடைய உள்ளங்கள் எல்லாம் நடுநடுங்கிவிடும் ஒரே ஒரு வார்த்தை ஈமான் கொண்டவருடைய வாழ்க்கை அப்படியே தலையிலாக புரட்டி விடும் என்கிறான் இறைவன் எப்ப இது நடக்கும் எப்ப நடக்கும் அவனை தெரிஞ்சிருக்கும் ரஹ்மானை புரிந்திருக்க வேண்டும் அல்லாஹ் என்றால் யார் என்பதை நாம் விளங்கியிருக்க வேண்டும் அப்போது இறைவனை பற்றிய ஒரு வார்த்தை நம்முடைய உள்ளத்தை நடுங்க வைத்து அப்படிப்பட்ட அந்த இறைவனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹ் என்றால் யார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹூர் அப்புலாலமின் இந்த திருமுறை குரானையே நமக்கு தரான் மனித சமுதாயத்திற்கு இறைவன் குரானை வழங்கியதற்கு ஆயிரம் காரணங்களை சொல்லலாம் அதில் முக்கியமான முதன்மையான சந்தேகமும் இல்லை பயபக்தி உடையோருக்கு இறைவனை அஞ்சக்கூடியவருக்குத்தான் இது நேர்வழி காட்டும் அந்த எப்படி வரும் இந்த வேதத்தினுடைய வார்த்தைகளை படித்தால் வராது இந்த வார்த்தை அல்லாவுடைய வார்த்தை என்று புரியணும் குரான படிக்கிறதுனால இரையச்சம் வராது ஏன் குரான எத்தனையோ பிரபலங்கள் படிக்கிறாங்களே பெரும் பெரும் சாமியார்கள் படிக்கிறாங்களே பெரிய பெரிய அரசியல்வாதிகள் படிக்கிறாங்களே பெரும் பெரும் எழுத்தாளர்கள் படித்திருக்கிறார்களே படித்தவர்களுக்கெல்லாம் இரையச்சம் வராது இந்த வார்த்தை இது இறைவனுடைய வார்த்தை என்று நீ எப்போது உணர்கிறாயோ அப்போது உனக்கு இரையச்சம் வரும் அல்லாஹ் சொல்றான் அல்லாஹ் பேசுறான் இறைவனுடைய கட்டளை இது திருக்குறான் ஒரு இடத்துல அல்ல ஒரு வசனத்தை சொல்றான் பாருங்க சகோதரர்களை உள்ளத்துல ஆழமாக பதிய வைக்க வேண்டிய வசனம் இறைவன் பேசுகிறான் இந்த குரானை இந்த வேதத்தை ஒரு மலையின் மீது நாம் இருப்போமையானால் பெரும் கொண்ட மலை தொடர்களின் மீது இந்த திருக்குறானுடைய வசனங்களை நாம் அருளி இருப்போமையானால் காஷியம் முத்த சத்தியம் மின் ஹஷியத்தில்லாஹ அல்லாஹவின் அச்சத்தின் காரணமாக அந்த மலையே ஆடி சுக்கு நூறாக வெடித்து சிதறிவிடும் என்கிறான் இறைவன் அப்படின்னா குரானுடைய வார்த்தைக்கு வெயிட் இல்ல அந்த வார்த்தையை சொன்னவன் யார் அந்த மலை நினைக்குமா ஆஹா அல்லாஹ்வுடைய கட்டளை என்னால் செய்ய முடியாமல் இருக்கின்றேனே நாளைக்கு இறைவன் இதை பற்றி என்னிடத்தில் கேட்பானே என்று அந்த மலை

இறைவனுடைய வார்த்தைகளை உன்னுடைய வாழ்க்கையை நீ படிப்பாயானால் அதன் அடிப்படையில் சிந்திப்பாயானால் செயல்படுவாயானால் உன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையே மாறிவிடும் ஒரு மலை எப்படி இருந்த இடம் காணாமல் மாறிப்போய் விடுகிறதோ அதுபோல உன்னுடைய வாழ்க்கை மாறும் என்றான் இறைவன்

எல்லா ஏ டு எல்லாத்தையும் நீங்க விளக்கமா வெப்பமா நிதானமா பொறுமையா எனக்கு விளக்கி சொல்லுங்க அல்லாவின் தூதரை என்று கேட்கும் போது அல்லாவுடைய தூதரவர்கள் ஒற்றை வார்த்தையிலே பதிலளித்தார்கள் அல்லாவை நம்பினேன் என்று சொல் அதிலே உறுதியாக நீங்கள் முடிந்து விட்டது அவ்வளவு இதை எல்லாத்தையும் நீங்கள் புரிந்து இந்த ஹதீச உங்களுடைய உள்ளத்துல கொண்டு வந்து வச்சுங்க வைங்க அதனுடைய வார்த்தையினுடைய வலிமையே வேற அல்லோ நம்பு அதுதான் சரியாக முறையாக ஆழமாக தீர்க்கமாக தெளிவாக படைத்த இறைவன் என்றால் யார் அவனுடைய ஆற்றல் என்ன அவனுடைய அதிகாரம் என்ன அவனுடைய தன்மை என்ன என்பதை ஒரு முஸ்லிம் ஆழமாக தன்னுடைய உள்ளத்திலே பதிய வைக்க பதிய வைக்க அந்த எண்ணம் அந்த சிந்தனை அவனுடைய உள்ளத்திலே உறுதியை தரும் அந்த உறுதிதான் ஒட்டுமொத்த இஸ்லாமே என்றார் இதற்கான ஒரு பயிற்சியை நாம் எடுத்து இறைவனை பற்றிய தேடுதலோடு இறைவனை பற்றிய சிந்தனையோடு திருமறை குரானை நாம் அணுகினோமே ஆனால் இறைவன் என்றால் யார் அல்லாஹ் என்றால் யார் என்பதை நம்மால் திருமறை குரானின் வாயிலாக உணர முடியும் அதை அறிந்து அதன் அடிப்படையில் நம்முடைய செயல்பாடுகளை சீரமைக்க எல்லாமுள்ள இறைவன் அருள் செய்ய வேண்டும் என்று சொல்லி என்னுடைய முதல் உரைய நிகழ்ச்சி